பைனான்சியர்களுடன் உல்லாசம், வீடியோ எடுத்து பணம் பறிக்கும் கும்பல். என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருக்குன்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பழனி நகரைச் சேர்ந்தவர்கள் ராணி சித்ரா நாராயணன். துர்க்கை ராஜ் ராணி சித்ரா காவல்துறையில் சில காலம் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார். இந்த நிலையில் ராணி சித்ரா பழனி நகரில் பைனான்ஸ் தொழில் செய்பவர்களை குறிவைத்து ஆசை வார்த்தை கூறி நெருக்கமாக பழகி பின்னர் தனிமையில் இருப்பதை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்தும் வந்திருக்காங்க. பழனியைச் சேர்ந்த பைனான்ஸ் தொழிலதிபர் செய்யும் குமார் என்பவர் ராணி சித்ராவின் வலையில் விழுந்து பல லட்சம் ரூபாயை இழந்த நிலையில் மீண்டும் மீண்டும் பணம் கேட்டு ராணி சித்ரா மிரட்டியதால் பழனி நகர காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காரு. அந்த புகாரில் ராணி சித்ரா மற்றும் நாராயணன், துர்க்கைராஜ் ஆகியோர் சேர்ந்து தன்னை மிரட்டி பத்து லட்சம் ரூபாய் பணம் கேட்பதாகவும் தர மறுத்தால் ராணி சித்ராவுடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோ மற்றும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றி தன்னுடைய பெயரை கெடுத்து விடுவதாக கூறி மிரட்டுவதாக புகாரில் தெரிவிச்சிருக்காரு. புகாரை பெற்ற பழனி நகர காவல்துறையினர் நாராயணன், துர்க்கைராஜ் இருவரையும் பிடித்து போலீசார் விசாரணையும் செய்து வந்திருக்காங்க. அப்போது ராணி சித்ராவை ஆண்களிடம் நெருக்கமாக பழக வைத்து பின்னர் போட்டோ வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. நாராயணன், துர்க்கைராஜ் இருவரையும் பிடித்த போலீசார் அவர்களின் செல்போனில் இருந்த வீடியோக்களை பறிமுதலும் செய்திருக்காங்க. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பைனான்சியர் சுகுமார் போன்ற பல பேரிடம் ராணி சித்ரா மிரட்டி பணம் பறித்ததும் பெயருக்கு களங்கம் ஏற்படும் என்பதால் பலரும் பயந்து போலீசார் நிலையத்தில் சென்று புகார் தெரிவிக்காமல் ராணி சித்ராவிடம் பணத்தை கொடுத்துவிட்டு வெளியே சொல்ல முடியாமல் இருந்ததும் போலீசாரின் விசாரணையிலும் தெரிய வந்திருக்கு. துர்க்கை ராஜ் மீது ஏற்கனவே இரண்டு கொலை வழக்குகள், அடிதடி, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. பழனியில் ரவுடித்தனம் செய்து வந்த துர்க்கை ராஜை ராணி சித்ரா பைனான்சியர்களை மிரட்ட பயன்படுத்தியதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில் வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த ராணி சித்ரா, நாராயணன், துர்க்கைராஜ் ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்திருக்காங்க. பழனியில் பைனான்சியர்களை மிரட்டி பணம் பறித்த கும்பல் கைது செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.